natwest series final மேட்ச்ல நம்ம இந்தியா வின் பண்ண உடனே அப்ப நம்ம கேப்டனா இருந்த கங்குலி வந்து டிஷர்ட்டை கலட்டி செலிப்ரேட் பண்ணிருப்பாரு பாருங்க. அந்த ஒரு இன்சிடென்ட்டை எந்த ஒரு cricket ரசிகர்னாலையும் மறக்கவே முடியாதுங்க. இன்னைக்கு நம்ம மறக்க முடியாத மேட்சஸ் செஷன்ல இந்த ஒரு மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நாட்வெஸ்ட் சீரீஸ்ல வந்து நம்ம ஃபைனல் மேட்ச்ல இங்கிலாந்து கூட தான் வந்து விளையாண்டோம். அந்த மேட்ச்ல அவங்க தாங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சூப்பரான பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து 325 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு ஸ்கோர் வர்றதுக்கு முக்கிய காரணம் யாரு அப்படின்னா ட்ரெஸ்கோத்திக்கும் நாசர் ஹுசைனும் தாங்க. ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வேற லெவல்ல வந்து இருந்துச்சு. ரெண்டு பேருமே செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாங்க. இதனாலதான் இங்கிலாந்து வந்து 325 ரன் வந்து எடுத்தாங்க. அந்த காலத்துல இது எவ்வளோ பெரிய ஒரு ஸ்கோர் அப்படின்னு வந்து தெரியும். 325 ரன் எல்லாம் வின்னிங் ஸ்கோர் அப்படின்னே வந்து சொல்லலாம். இருந்தாலும் இந்த ஒரு ஸ்கோரை நாங்க சேஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்ல நம்ம கங்குலியும் சேவாக்கும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. சேவாக் கூட ஒரு பொறுமையான ஆட்டத்தை தான் வந்து வெளிப்படுத்தினாரு. ஆனா நம்மளோட கேப்டன் கங்குலி வந்து நான் வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்துவேன்னு சொல்லி நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்ல கிட்டத்தட்ட 100 ரன்னுக்கு மேல வந்து போயிருச்சு. ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியாம இங்கிலாந்து வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. சரி, அப்படியே அவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆச்சு. கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சோம். அப்பதாங்க நல்லா விளையாண்டுட்டு இருந்த கங்குலி வந்து அவுட் ஆயிட்டாரு. இவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்து சேவாக்கு, ராகுல் டிராவிட்னு சொல்லி எல்லாருமே வர நடைகட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஒரு கட்டத்துல 146 ரன்னுக்கே 5 விக்கெட்டை இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தோம். அன்னைக்குள்ள சுச்சுவேஷன்ல 5 விக்கெட் போன உடனே நம்ம என்ன நினைச்சிருப்போம்னா, டிவி ஆஃப் பண்ணிட்டு பேசாம தூங்கிருவோம் அப்படின்னு தான் நம்ம நினைச்சிருப்போம். ஆனா அதுக்கப்புறம் யுவராஜ் சிங்கும் முகமது கைஃபும் வந்துதாங்க ஆட்டத்தை அப்படியே மாத்திட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. வேற லெவல் அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது ஒரு கட்டத்துல நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் இன்னும் கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆச்சு, இந்தியா ஈஸியா வின் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க நல்லா விளையாண்டுட்டு இருந்த யுவராஜ் சிங் வந்து ஒரு கட்டத்துல அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹர்பஜன் சிங்கும் வந்தவொடனே நடைய கட்டிட்டாரு. இதை வந்து பார்த்த உடனே மேட்ச் வந்து கொஞ்சம் ப்ரெஷரா போக வந்து ஆரம்பிச்சிருச்சு. மேட்ச் வந்து கடைசி ஓவர் வரைக்கும் வந்து போயிருச்சுங்க. கடைசி 4 பால்ல 2 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த ஒரு சமயத்துல ஜகீர் கான் தான் வந்து ஸ்ட்ரைக்ல வந்து இருந்தாரு. அப்ப எப்படியோ வந்து கடைசியில 2 ரன் ஓடி 3 பால் மிச்சம் இருக்கும் போதே இந்த மேட்சை 2 விக்கெட் வித்தியாசத்துல நம்ம ரொம்ப அழகா வின் பண்ணிட்டோங்க. இந்த மேட்சை வின் பண்ணதை விட இந்த மேட்சை வின் பண்ண உடனே அப்ப நம்ம கேப்டனா இருந்த கங்குலி வந்து டிஷர்ட்டை கழட்டி சும்மா சுத்தி சுத்தி செலிப்ரேட் பண்ணிருப்பாருங்க. அந்த ஒரு இன்சிடென்ட்டை எந்த ஒரு இந்தியன் cricket ஃபேனாலையும் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரா வந்து செலிப்ரேட் வந்து பண்ணிருப்பாரு. ஸோ இதனாலதான் நம்ம மறக்க முடியாத மேட்சஸ் வந்து ஃபர்ஸ்ட் இந்த மேட்சை பத்தி வீடியோ போட்டிருக்கோம். இன்னும் இது மாதிரி நம்ம மனசுல நிக்கிற மாதிரி நிறைய மேட்சஸ் வந்து இருக்கு. அடுத்து எந்த மேட்சை பத்தி வீடியோ போடலாம் அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.